ஹாய் ஹலோ வணக்கம், welcome to the channel Jessie and Charles. நான் உங்க ஜெஸ்ஸி. தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு அக்டோபரில் நடக்க போகுது. இத முன்னிட்டு மாநாட்டுக்கான ஏற்பாடுகள்ல தீவிரம் காட்டி வருது தவெக. அதோட ஒரு பகுதியா மாவட்டந்தோறும் ஆலோசனை கூட்டம் நடந்து வருது. அந்த வகையில தென் சென்னை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பா சென்னை சூர்யா பார்ட்டி ஹால்ல மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட கழகத்தோட பொதுச் செயலாளர் தலைமையில ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில பேசின என் ஆனந்த், எந்த நாளாக இருந்தால் என்ன, ஊக்கத்துடன் வந்து விடுவார்கள். இன்றைக்கு சனிக்கிழமை சம்பள நாள். அப்படி இருந்தும் இந்த கூட்டத்தை பார்த்தால் சந்தோஷமாக இருக்கிறது. தலைவன் தளபதி அழைத்தால் போதும், கூட்டம் தானாக சேர்ந்து விடும் என்று நெகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு. விஜயின் தமிழக வெற்றி கழக மாநாட்ட வெற்றி மாநாடாக மாற்றி தரணும். தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு பாஸ் எதுவும் கிடையாது, அனுமதி இலவசம். மாநாட்டுக்கு அடுத்த வாரம் பூமி பூஜை போடப்படும். மாநாட்டிற்கு வர்ற தொண்டர்களும் மக்களும் சட்டத்திற்கு உட்பட்டு கட்சிக்கும் விஜய்க்கும் எந்த களங்கமும் ஏற்படாம ஒழுக்கத்தோடு செயல்பட வேண்டும். தவெக சார்பில வெளியிடப்பட்டிருக்கிற மாடல மட்டும்தான் மாநாட்டுக்கான பேனர், சுவரொட்டிகள்ல பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தவெக மாநாட்டு வேலைகள் தீவிரமா நடந்து வர்ற நிலையில மாநாட்டில விஜய் என்ன பேச போறாருன்னு எல்லாரோட சேர்ந்து நானும் எதிர்பார்த்துட்டிருக்கேன். இது மாதிரியான தளபதி பத்தின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்க போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.